மாலையம்மன் அஸ்ட்ரோ யூடியூப் நேயர்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ம ஒரு ஆணோட ஜாதகத்தையோ இல்லை ஒரு பெண்ணோட ஜாதகத்தையோ நம்மக்கிட்ட கொடுத்துட்டு இவங்க தாயாரை பற்றி சொல்லுங்கள், இவங்க தந்தையார் பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னால் நம்ம அந்த நேரத்தில் திணறணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஸோ என்ன தசா புத்தி நடக்குது அப்படிங்கிறத கணக்கு போட்டு நீங்கள் ரொம்ப கரெக்டாக எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு அந்த ஜாதகரோட நாலாம் இடத்தை லக்னம் போட்டால் தாயாரோட ஜாதகம் கிடைக்கும். தந்தையார் அப்படிங்கிறது ஒன்பதாம் இடம். அதே மாதிரி ஒன்பதாம் இடத்தை லக்னம் போடலாம். தந்தையாருக்கு வந்து ஒன்பதை லக்னம் போட்டாலும் பலன் கரெக்டாக வரும். பத்தாம் இடத்தை லக்னம் போட்டாலும் கரெக்டாக வரும். லக்னம் போட்டுட்டு அப்போ நடக்கிற திசை அப்படிங்கிறது அந்த நாலாம் இடத்துக்கு எத்தனை அதிபதி திசை, புத்திங்கிறது எத்தனாவது, எந்த அதிபதிக்குரிய திசை, இது எல்லாத்தையும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களாலையும் கரெக்டாக அவங்க தந்தை மற்றும் தாயார் மற்றும் உறவுகளுக்கு பலன் சொல்ல முடியும். மேலும் அடுத்த சந்திப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.